என்னவா பண்ற தனிமை பண்ணிட்டு இருக்கேன் என்ன ஸ்பெஷல் வாழைக்காய் கரம்பது பாகக்காயம் சுண்டக்காயும் போட்டு குழம்பு பண்ண போறேன் வாழைக்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி இதுல உப்பு பெருங்காயம் மஞ்சள் மஞ்சப்பொடி காரப்பொடி போட்டு பசடி வச்சிருக்கேன் இப்போ எண்ணெய் ஒரு வான ஒரு ஒரு குழுக்கருண்டிய அளவுக்கு எண்ணெய் குத்தின்னு இருக்கேன் எண்ணெய் காஞ்சிடுத்து இப்போ கரம் அது பண்ணிடலாம் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம் கடுகு போட்டு கொஞ்சோண்டு பெருங்காயம் ம் இதுல பெருங்காய மஞ்சப்பொடி போட்டிருந்தாலும் எண்ணெயில போட்டோம்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லா இருக்கும் ம் அதனால கொஞ்சம் இதுலயும் மஞ்சப்பொடி போட்டு கடுகு வச்சோம்னா இதை போட்டுடலாம் இப்போ குழம்புக்கு வந்து நம்ம வருத்தம் அரைச்சி தான் பண்ண போறோம் குழம்பு புளித்தம்பருப்பு மிளகு மிளகா தேங்காய் கருவேப்பிலாம் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் அதெல்லாம் வதக்கி குழம்பு பண்ணணும் இப்போ கரமல போட்டு அந்த பக்கம் குழம்பு பண்ணலாம் இப்போ கரமல் வந்து இந்த மாதிரி முதல்லயே இந்த மாதிரி கலரி வச்சிருக்கோமா இந்த உப்பு காரம் எல்லாம் போட்டு இத வந்து இந்த மாதிரி roast ஆயிடும் இந்த மாதிரி பண்ணோம்னா இந்த கடுகு வெடிச்சிருக்கு பாருங்க வெடிச்ச உடனே நம்ம இதுல போட்டோம்னு வச்சுக்கோங்க நல்லா வதங்கிடும் roast கரம் பண்ணி இப்ப பாரு வேக வச்சு பண்ணாம மாதிரி டிஃப்ரெண்டா பண்ணாக்க நல்லா இருக்கும் இத நல்லா நம்ம வரைக்கும் வச்சுட்டு நல்லா பரப்பி வச்சுக்கலாம் நல்லா வெந்துருது அதுக்குள்ள நம்ம மண்டபம் குழம்புக்கு வறுத்துக்கலாம் திம்மு வச்சிருக்கேன் உம் சளி ஆகும் உம் இல்லை இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் குத்தின்னு இருக்க இதெல்லாம் வறுத்துக்கலாம் குழம்பு இருக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருக்கு ஒரு ஸ்பூன் மொளகு ஒரு அஞ்சு மிளகா போதும் ஏன்னா மிளகு காரமே இருக்கட்டும் மிளகா ஒரு அஞ்சு மிளகாய் வச்சிருக்கேன் பாகக்காய் குழம்பு பாகக்காயும் சுண்டைக்காயும் குழம்புக்கு இப்போ இது நல்லா இது கூட பச்சை வறுப்பட்டுதுவேட்ல தேங்காய் வச்சு அரைக்கணும் அரைச்சோம்னா இந்த குழம்பு வந்து பாகக்காயும் சுண்டக்காய் இதே மெத்தட்லதான் நம்ம சார்த்தத்துக்கு எல்லாம் பண்ணுவோம் மிளகு குழம்பு அந்த மாதிரிதான் இப்ப பண்றேன் நானு இது நல்லா இப்போ கருப்பட்டு எடுத்து நம்ம இதை எடுத்து மிக்சி ஜார்ல போட்டுக்கலாம் ஆரினதும் அரைச்சிக்கலாம் மிக்சி ஜார்ல இது வருங்க கருவேப்பிலையும் புளியும் போட்டிருக்கேன் புளியும் நான் அரைச்சிதான் பண்ணுவேன் கரைச்சி பண்ண மாட்டேன் புளியும் அரைச்சிடுவேன் அரைச்சிக்கோன்னா நல்லா டேஸ்டா இருக்கும் ஓ இதுல போச்சுட்டு ஆரினதுக்கப்புறம் தேங்காய் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம் ஓ குழம்புக்கு காய வதக்கிக்கலாம் இதுல இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை குத்திக்கலாம் சுண்டைக்காய் வருபடவும் வா பாகக்காய் வதங்கறதுக்கும் எண்ணெய் குத்திக்கிட்டோம் எண்ணெய் காயட்டும் இப்போ நம்ம இதில் ஒரு சுண்டக்காவத்தலை போட்டுக்கலாம் கொஞ்சம் சுண்டக்காவத்தில் இந்த மாதிரி எண்ணெயில பொரிச்சோன்னா அதாவும் அது கூட ஒரே மிளகாவத்தல் இது நல்லா பொறிஞ்சதுக்கு அப்புறம் அம்மா கையில் அடிச்சுட்டுமா இது கூட இது கொஞ்சம் கருப்பாகட்டும் இதே மாதிரி போட்டோம்னா கசக்கம் அது ஒரு வாட்டி நான் அப்படி தான் செஞ்ச ஞாபகம் இருக்காமா ஆமாம் எனக்கு கருக்கக்கூடாது தெரியாது கருகக்கூடாதுன்னு இல்லை அது ஒரு மாதிரி கருப்பாகணும் ரொம்ப கருகித்துனாலும் நல்லா இருக்காது ஓரளவுக்கு தான் இந்த மாதிரி போட்டோம்னா கசக்கும் அதனால் ஓரளவுக்கு கொஞ்சம் கருப்பாக இருக்குதுன்னா அது இந்த அளவுக்கு இருந்தால் போதும் இது கூட இப்போ நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கடுகு கடுகு போட்டுக்கலாம் வெந்தியம் துளி ஒன்று போட்டுக்கலாம் மஞ்சியை போட்டு இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பாகக்காயை போட்டு நல்லா வதக்கிக்கலாம் இந்த பிளேட்டு பார்த்தீங்கன்னா புதுசு அப்பா தெரியுமா அது பக்கத்தில் இருக்க பார்த்தாலே செஞ்சிக்கிறது பாத்திரம் வாங்கினாலே திச்சு வரது இந்த பார்த்தீங்களா இது கூட மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் சார்ஜ் திணங்களில் மஞ்சள் பொடி பெருங்காயம்லாம் சேர்த்துக்க மாட்டோம் இன்னைக்கு நான் சேர்த்துக்கிறேங்க பெருங்காயம் இதை போட்டு நன்னா வதங்கணும் பாவக்காய் அதுக்குள்ளே நான் இதில் குழம்புக்கு அரைச்சி வந்துடுறேன் இப்போது நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கலாம் உப்பை சேர்த்துட்டு இது அரைச்சி வச்சுட்டு அரைச்சதும் ரெடி ஆகிடுச்சு இது கூட கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம் தண்ணி சேர்த்து இல்லை பாவக்காய் கொஞ்சம் வேகட்டும் ஏற்கனவே வதக்கிட்டேன் வேகணும்னு அவசியம் இல்லை இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி குத்தி வெந்ததுன்னா நல்லாயிருக்கும் இப்போது இது வேகட்டும் அதுக்குள்ளே நம்ம மிக்சி ஜார்லேருந்து அது

மிக்சி ஜார் எல்லாம் அலம்பி குத்தினோம்னா நம்மளுக்கு தேவையான மிக்சி ஜார் அலம்பி இந்த ஜலத்தை குத்தின்ட்டு குழம்பு நல்லா கொதிக்கட்டும் பார்க்கலாம் அதுக்குள்ள இந்த பக்கம் கரும்பதி பாருங்க சூப்பரா தளி காயின் இருக்கு இத நம்ம அப்பப்ப கலரி விட்டுக்கலாம் இப்படி கலரி விட்டு பரட்டி வச்சா நல்லா ரோஸ்ட் ஆயிடும் ஆமா குழம்பு நல்லா கொதிச்சு இருக்கு இந்த சைடு எம்மி இந்த சைடு ஃப்ரை ஆகிட்டு இருக்கு அம்மா வாமா என்ன பண்ணுவோம் ஃபஸ்ட்டு இதை ஆஃப் பண்ணிடலாம் குழம்பையும் ஆஃப் பண்ணிடலாம் பச்சை கருவேப்பிலை தூக்கிட்டேன் குழம்பு ஆஃப் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம் கரமதும் என்னென்ன ரோஸ்ட் ஆகிடுச்சு அவ்வளோதான் நம்மளோட குழம்பும் கரமதும் இதை வெளியே மிளகு சாத்தினத்துக்கு அரைச்சி வச்சுருக்கேன் இன்க்ரீடியன்ஸ் அதை மட்டும் சொல்லியிருக்கேன் அதான் மிளகு ஒரு ஸ்பூன் ஜீரகம் ஒரு ஸ்பூன் மிளகாவும் நே ஒன்று அதுக்கப்புறம் வந்து கருவேப்பில பச்சை கருவேப்பிலையும் வச்சு அரைச்சிருக்கேன் மேலையும் தூவி இருக்கேன் புளியும் போட்டு அரைச்சிட்டேன் அரைச்சு உப்பு பெருங்காயம் போட்டு மஞ்சள் பொடி போட்டு வச்சிருக்கேன் இதை கொதிக்க விட்டோம்னா சூப்பரான மிளகு ஜீரகம் சாத்தி கொதிக்க விடக்கூடாது அப்படியே உரைச்சி வரும்போது ஆஃப் பண்ணிடணும் அவரக்காய் கரமதும் ஆமா அவரக்காய் கட் பண்ணி வச்சிருக்கேன் அவரக்காய் கரமது பண்ணணும் அவ்வளவுதான் இதை இப்போ குழம்பு பாதத்துல மாத்திட்டு சாத்தமுதைய ஏற்றலாம் ஏற்கனவே நம்ம சென்னையில் மிளகு ஜீரகம் சாத்தும் நான் அதுக்குள்ள அரை அரைச்சிட்டேன் நம்மளோட வாழைக்காய் கரும்புது பாகக்காயும் சுண்டைக்காயும் போட்டு ஷார்த்தத்தில் பண்ணுற மாதிரி அரைச்சி விட்டு குழம்பு பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தே இல்லைனா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பாய் ஃப்ரெண்ட்ஸ்